அதாவதுங்கண்ணா, நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குங்கண்ணா. நீங்கள் கூட பாருங்க, இப்போ நான் பேசும்போது கண்டுக்காம இருந்தால் உங்களுக்கு கோவம் வருமா வராதா சொல்லுங்க.
நீங்கள் கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு பல எண்ணற்ற திட்டங்களை எனது தமிழக மக்கள் வாழ்வாதாரம் மேலும் மேலும் உயர வேண்டும் என்று நான் சிந்தனை கொண்டு மக்களுக்காக நான் உழைத்து வருகிறேன் என்பதை மக்களே அறிவார்கள்.
தம்பி, எப்படி இருக்கிற? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இங்க வந்து பார்த்த உடனே தான் தெரியுது. உங்ககிட்ட நான் பேசுறேன், எசக்கு பசங்க ஏதோ பேசாதீங்க.
காலையில் கண் விழிக்கும் பொழுது எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, எதையோ மக்கள் மத்தியில் ஒரு பிரச்சனையாக வெடிக்கக்கூடாது அப்படின்ட்டு தான் சூரியனை கண் விழிக்கிற.
வணக்கம் நேர்களே. எத்தனையோ சேனல் இருந்தாலும் நம்பர் 1ல இருக்கிறது பிகினூட் சேனல் சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு திறமசாலிகளும் அத்தனை திறமையை கண்டுபிடிச்சி வெளிக்கட்டி அவங்களையும் பிரமிக்க வைக்கிற அளவுக்கு ஆளாக்கியிருக்காங்க.
मेरे नाम का उसमें है इंडिया वल्लस का रुतबा है 2000 रुपीस।
பெரியவர்களே, தாய்மார்களே, என் உயிரினும் மேலான அன்பு கழக உடன்பிறப்புகளே, நீங்கள் வேண்டாம் என்று என்னை கடலில் வீசினாலும் நான் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன்.
நிறைய பேர் கால் பண்ணி எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் வாய்ப்பு கிடைக்கணும் இல்லைங்களா? அதனால் லைனில் நிற்கிற மாதிரி அதே மாதிரி பொறுமையோடு இருந்தீங்கன்னா, நம்பிக்கையாக வாழ்ந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லாருமே ஜெயிக்கலாம்.
கரண்ட்டை தொட்டா சாதாரண மனுஷனுக்கு தான் சாக்கடிக்கும். இந்த நரசிம்மாவை தொட்டா கரண்ட்டுக்கு சாக்கடிக்கின்றா. ஏய், எனக்கு பிடிக்காத வார்த்தை தமிழ்லயே ஆல் லாங்குவேஜ்ல மன்னிப்பு.
விக்ரம் படத்தை பார்த்து எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு பெற்றதோ அதே போல் இந்தியன் 2 அதுவும் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு மனிதன் வாழ்வில் வெற்றி காண வேண்டும் என்றால் உழைக்க வேண்டும். அதை நான் செய்கிறேன்.
மக்களுக்காக நான் பல சாதனைகளை, மக்களுக்காக பல குரல்களை நான் கொடுத்திருக்கிறேன். எந்த ஒரு பிரச்சனை ஆனாலும் நான் தான் முதல் குரலாக அதில் நான் கொடுப்பது வழக்கம்.
நான் வந்து என்ன சொல்றேன், அன்னைக்கு சொன்னதுதான் இன்னைக்கு சொல்றேன், இன்னைக்கு சொல்றேன், இன்னைக்கு சொல்றேன். மக்களுக்கு வந்து என்னைக்கும் வந்து அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு ஏற்றது போல திட்டம் இருக்கணும், அவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். அதுதான் எனக்கு பிடிக்கும். நான் வந்து எம்ஜிஆர் பாணியிலேருந்து நான் எம்ஜிஆர் எனக்கு நான் நடிக்க ஆரம்பம் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா.
சென்னைக்கு மழை வருமா அப்படின்னு சொல்லிட்டு மழையை பத்தி பேசாதவங்க யாருமே இல்லை. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா யாருமே மரம் செடி கொடி தாவரங்களை வளர்க்கறதே இல்லை. ஆனா இது காரணமாக நிறைய பேருக்கு வந்து இன்னைக்கு ஹீட் தன்மை அதிகமா இருக்கு.